நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்முடைய சைவ சமயம்ங்கிறது தமிழர்களுடைய மதம் சமயம்ங்கிறதையெல்லாம் கடந்து ஒரு வாழ்வியல் முறைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது நம்முடைய தமிழ் சமுதாயத்தோடு இரண்டர கலந்து இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய இலக்கியங்களிலேயே குறிப்பிடப்பட்டிருக்குன்னா அதன் தொன்மையும் சிறப்பும் அது நம்முடைய மக்களின் வாழ்வில் ஏற்படுத்திய தாக்கத்தையும் நம்மால் உணர முடியுது. ஆனால் இப்படிப்பட்ட சைவ சமயம் கிபி மூன்றாம் நூற்றாண்டு தொடங்கி ஆறாம் நூற்றாண்டு முற்பகுதி வரையிலான காலகட்டத்தில் சமணம், பௌத்தம் முதலிய சமயங்களின் ஆதிக்கத்தால் கடுமையான தாக்குதல்களுக்கு உள்ளாகி அருகி போய் ஏன் வழக்கொழிஞ்சே போச்சுன்னு சொல்கிற அளவுக்கு களப்பிரர்களின் ஆட்சி காலம் அமைஞ்சிருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் தமிழ் மொழி இலக்கியம் வளர்ச்சி பெற்றதாகவும் ஒரு கருத்து நிலவுது. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நீதி நூல்கள் இந்த காலத்தில் தான் இயற்றப்பட்டதான். இந்த காலம் பற்றிய வரலாற்று சான்றுகள் நமக்கு முழுமையாக கிடைக்கல. இருந்தாலும் சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இருண்ட காலம்தான். அந்த காலத்தில் சீர்காழியில் சிவபாத இருதயர்னு ஒரு சிவனடியார் இருந்தார். அவர் சைவ சமயம் மீண்டும் நிலை பெறவும் உயிர்களெல்லாம் சிவபெருமானுடைய அருளை பெற்று உய்யவும் தோணியப்பரை தினமும் போய் வேண்டிக்கிட்டு வந்தார். இதை சேக்கிழார் பெருமான் கவுணியர் கோத்திரம் விளங்க செப்பு நெறி வழிவந்தார் சிவபாத இருதயர் என்று இப்புவி வாழ தவம் செய் இயல்பினார் உளரானார் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். சமண சமயத்தின் அடக்குமுறையால சைவம் அருகி பூதி சாதனம், அதாவது விபூதி, ருத்ராட்சம், அஞ்செழுத்து முதலியெல்லாம் விளக்கம் பெறாமல் இருந்து மக்களெல்லாம் இப்படி தவறான வழிக்கு போகிறாங்களேன்னு சிவபாத இருதயர் ரொம்ப மனம் வருத்தப்பட்டாராம். அந்த காரணத்தினால பரசமயம் நிராகரித்து நீராக்கும் புனை மணிப்பூன் காதலனை பெற போற்றும் தவம் புரிந்தார் அப்படின்னு சேக்கிழார் தெரிவிக்கிறார். அந்த தவத்தின் பயனாக பரசமய தருக்கொழிய சைவ முதல் வைதிகமும் தழைத்தோங்க ஞானசம்பந்த பெருமானுடைய அவதாரம் நிகழ்ந்தது. அப்படி நிகழும்போது திசையனைத்தின் பெருமையெல்லாம் தென் திசையை வென்றேற மிசை உலகும் பிறவுலகும் மேதினியே தனிவெல்ல அசைவில் செழுந்தமிழ் வழக்கே அயல் வழக்கின் துறைவெல்ல இசை முழுதும் மெய்யறிவும் இடங்கொள்ளும் நிலை பெறுக தாவில் சராசரமெல்லாம் சிவம்பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார்னு சேக்கிழார் பெருமான் இந்த வரலாற்றை நமக்கு தெரிவிக்கிறார். இதன்படி ஞானசம்பந்த பெருமானுடைய அவதார நோக்கமே பரசமயங்களை நிராகரித்து சைவ சமயத்தை நிலைநாட்டத்தாங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அது அவருடைய வாழ்வு முழுவதும் நடந்தது. இருந்தாலும் அவர் பாண்டி நாட்டுக்கு எழுந்தருளி சமண சமயத்தை வாதில் வென்று சைவத்தை நிலைநாட்டியது ரொம்ப சிறப்பு பெற்ற ஒரு நிகழ்வாக கருதப்படுது. அப்படி அவர் எழுந்தருளும் போதே அந்த ஊர் எல்லையிலேயே மங்கையர்க்கரசி அப்படின்னு ஒரு பதிகம் பாடுறாரு. இந்த பாடலின் நிறைவில் ஆலவாய் ஈசன் திருவடி ஆங்கவை போற்றி கன்னலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாடவல்லார் இமையோர் ஏற்ற வீற்றிருப்பவர் இனிதே அப்படின்னு நமக்கு அருள் செய்கிறார். இதுல கன்னலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன்னு சொல்றாரு. அப்போ சீர்காழியில பிறந்த ஞான சம்பந்தன் இப்ப மதுரைக்கு வந்திருக்காரு திருத்தல பயணமாக. ரெண்டாவது செந்தமிழ் இவை கொண்டுங்கிறாரு. அப்போ தமிழ் பாடல்களை பாடுறாருங்கிறாரு. மூணாவது இன்னலம் பாட வல்லவர்ங்கிறார். அப்போ இசையோடு பாடினார். இந்த மூன்றையும் நமக்கு இந்த பதிகத்துல அருள் செய்திருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் சமண சமயத்தை நிராகரித்து சைவத்தை நிலைநாட்டுறதுக்கு மூன்று விதமான ஆயுதங்களை ஆலவாயப்பருடைய அருளோடு கை கொண்டார் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். முதல்ல ஒருத்தரோட பேச பழக ஊடகம், அதாவது மொழி இன்றியமையாதது. ஒருத்தர்கிட்ட நம்ம போய் பேசணும், அவரை நம் வசமாக்கணும்னா முதல்ல அவர்களுடைய தாய்மொழியில் பேசணும். அவர்களுக்கு பரிச்சயமான மொழி, அங்கே என்ன வழக்கில் இருக்கோ அந்த மொழியில் பேசணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மக்களை நம்ம வசப்படுத்த முடியும். மக்களை வயப்படுத்தினால் அன்றி எந்த சமயமும் வளராது, நிலை பெறவே செய்யாது. காலப்போக்கில் அது அழிஞ்சு தான் போகும். அதனால முதல்ல அந்த மக்களுடைய வட்டார வழக்கு மொழியை நாம் கை கொள்ளணும். இந்த காரணத்துக்காக ஞானசம்பந்த பெருமான் தமிழ் மொழியை தனது முதல் ஆயுதமாக கை கொண்டார். அவர் தன்னை தமிழ் ஞான சம்பந்தன், நற்றமிழ் விரகன் அப்படின்னு எல்லாம் தெரிவிச்சுக்கிட்டார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நாம் என்ன பார்க்கணும்னா, தமிழ் மொழிக்கு சமணர்களின் பங்களிப்பு ரொம்ப அதிகம். இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள்லாம் சமணர்கள் பௌத்தர்களின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் சில காப்பியங்களை சமண பௌத்த காப்பியங்களாகவே சொல்கிறாங்க. அதுபோல் நாலடியார் முதலிய நீதி நூல்களை கொடுத்ததும் சமணர்கள் தான். அதனால பக்குவமின்மை காரணமாகவும் மொழிப்பற்று காரணமாகவும் அந்த மதங்களில் பற்று கொண்டு இருந்தவர்களை மடை மாற்றி நல்வழிப்படுத்துறதுக்காக தமிழ் மொழியையே முதல் ஆயுதமாக ஞானசம்பந்த பெருமான் கை கொண்டார். தமிழுக்கு ஞானசம்பந்த பெருமானுடைய அருட்கொடையாக புதிய யாப்பு வடிவங்கள்ல திருவிருக்கு குறள், திருவிராகம், கூடற்சதுக்கம், நான்கடி மேல் வைப்பு, திருமுக்கால், திரு இயமகம் உள்ளிட்ட பதிகங்களும், சித்திரக்கவி வகைகளில் திரு எழுகூற்றிருக்கை, மாலை மாற்று, ஏகபாதம், கோமூத்திரி உள்ளிட்ட பதிகங்களும், அடுத்து வண்ணம், அதாவது ஓசை சிறப்புடன் அமைவதாக குறுஞ்சீர் வண்ணம் குற்றெழுத்துக்கள் மட்டும் வருமாறு பாடுவது, யாழ்மூரி உள்ளிட்ட பதிகங்களும், நிறைவாக இசைத்தமிழ்ல இந்தளம், சீகாமரம், காந்தாரம், பியந்தை காந்தாரம், கௌசிகம், பஞ்சமம், பழம்பஞ்சுரம், அதிலும் குறிப்பாக அந்தாளி குறிஞ்சி, மற்றவர்களால் எடுத்து ஆளப்படாத பண் அப்படின்னு இன்னும் நிறைய பண்களில் பதிகங்களை அருளி செய்து அவற்றை பிரபல்யப்படுத்தியதுமாக அளவில்லாத பெரும் அருட்கொடைய வாரி வழங்கி இருக்காங்க. இது அடியேனுடைய சிற்றறிவுக்கு எட்டியதும் காலம் கருதியும் இதை நிறைவு செய்கிறேன். இன்னும் கூட ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நிறைய இருக்கும். ஏன்னா அவர் தமிழாகரர் இல்லையா. ரெண்டாவது, ஒரு விஷயத்தை மற்றவர் மனதில் பதிய வைக்கணும்னா மொழி எவ்வளவு இன்றியமையாததோ அதே போல் அவருக்கு புரியும்படியாக அதை சொல்லணும். அப்படி சொல்கிறதுக்கு எளிமையான வழி என்னன்னா இசை. இன்றைக்கி கூட பள்ளிக்கூடங்களில் சின்ன குழந்தைங்களுக்கு ரைம்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் ஒரு சின்ன குழந்தையை போய் பாட சொல்லி இவ்வளோ கட்டாயப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு யாராவது நினைக்கிறோமா? இல்லை. ஒரு செய்தியை இசையோடு சொல்லும்போது அது ரொம்ப சீக்கிரமாக எளிமையாக அந்த குழந்தைகளால் புரிந்து கொள்ள முடியுது. அது மனசில் ஆழமாக பதிஞ்சு போகுது. ஓரறிவு உள்ள செடி கொடிகளே இசைக்கு வயப்படுதுன்னா ஆறறிவு உள்ள மனிதர்களை இசையால் வயப்படுத்துதல் ரொம்ப எளிது. அதனால ஞானசம்பந்த பெருமான் இசையை தன்னுடைய இரண்டாவது ஆயுதமாக கை கொண்டார். அவர் தன்னை இசைஞான சம்பந்தன்னே பல இடங்களில் குறிப்பிடுறாரு. இன்றைக்கும் திரைப்படத்துக்கு போனோம்னா நம்ம வெளியில் வரும்போது அந்த படத்தில் உள்ள வசனங்கள்லாம் நம்ம நினைவில் இருக்கிறது இல்லை. ஆனால் அந்த பாடல் வரிகளை முணுமுணுக்கிறோம். அது எப்படின்னு என்னைக்காவது யாராவது யோசிச்சு பார்த்தோமா? வசனங்கள் நம்ம மனசில் பதியலை, ஆனால் பாடல் வரிகள் இசையோடு வந்ததுனால நம்ம மனசில் விரைவாக ரொம்ப ஆழமாக பதிஞ்சு போச்சு. அதனால தான் வெளியில் வரும்போது அந்த பாட்டை பாடிக்கிட்டே வரோம். அப்போ இசையோடு சேர்த்து சொல்லும்போது அந்த செய்தி விரைவாக மனசில் ஆழமாக பதிஞ்சு போகுது. மூணாவது, நல்ல செய்திகளை சொல்லணும், அதை அவர்கள் மனதில் பதியும்படியாக சொல்லணும். இதையெல்லாம் நாம் இருக்கிற இடத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தால் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலத்தின் கட்டாயம் கருதி அன்றைக்கே ஞானசம்பந்த பெருமான் அப்படி போய் வெளியில் போய் சொன்னார்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் நாமெல்லாம் இதை வெளியில் போய் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் நாடி தேடி தொழுவார்பால் நானதாக திரிவேணும்னு அருணகிரிநாதரும் திருப்புகழில் நமக்கு அருள் செய்கிறார். அப்போது நாம் போய் இறைவனை தேடி போகணுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இறைவனே அடியார்களுக்கு அருள் செய்யறதுக்காக தானே அவங்க இருக்கிற இடத்துக்கு தேடி வராராம். இதை எங்கே இருந்திட என்னை தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார்னு அப்பர் பெருமான் தன்னுடைய பாடல்ல நமக்கு அருளி செய்திருப்பதனால நாம இறைவனை தலம்தோறும் சென்று தமிழ் பாடல்களை இசையோடு பாடி வழிபடணும் என்னும் வழியை ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய திரு அவதாரத்துல தன்னுடைய வாழ்நாளில் நமக்கு செய்து காட்டியிருக்கிறார். அவர் சீர்காழியிலே தங்கியிருந்தார்னா நமக்கு இத்தனை ஊருக்கான பதிகங்கள் எப்படி கிடைச்சிருக்கும், அவர் செய்த அந்த அற்புதங்கள்லாம் எப்படி நடந்திருக்கும், இன்னைக்கு பாண்டி நாடே சமணமாக தான் இருந்திருக்கும், அப்படிப்பட்ட பாண்டி நாடு எப்படி சைவமாக மாறி இருக்கும், இதெல்லாம் அவர் திருத்தல பயணம் மேற்கொண்டதுனால தான் நடந்தது.
இந்த செய்தியை சுந்தரமூர்த்தி நாயனார் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவன்னு ஒரே வரியில சொல்லி நமக்கு புரிய வைக்கிறார்.
அதாவது ஒவ்வொரு நாளும் தமிழை பரப்பினார், இன்னிசையோடு பரப்பினார்னு சொல்றதன் மூலமா முதல்ல முதல் ஆயுதமாக தமிழை கை கொண்டார், ரெண்டாவது ஆயுதமாக இசையை கை கொண்டார். அதை நாளும் பரப்பும் வேலையாக தலந்தோறும் சென்று இறைவனை வழிபட்டு அடியார்களையும் வழிபடச் செய்து அவர்களுக்கு ஒரு நெறியை காட்டினார். அப்போ தமிழ், இசை, திருத்தல பயணம் இந்த மூன்று ஆயுதங்களையும் ஞானசம்பந்த பெருமான் நமக்காக கை கொண்டாருங்கிறத சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த பாடலில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இது ஏதோ நம்முடைய தமிழ் திருமுறைகளில் தான் இப்படி ஒரு வழக்கு இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. காமிக ஆகமத்தில் கூட பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு அவங்க அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் அவரவர்களுடைய பிராந்திய பாஷை, அதாவது அவர்களுடைய பேச்சு மொழி, அதிலே சொல்லி புரிய வைக்கணும் என்பது காமிக ஆகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கு. இதையெல்லாம் ஞானசம்பந்த பெருமான் அன்றைக்கு பரசமயங்களை நிராகரித்து சைவத்தை நிலைநாட்டுறதுக்காக செஞ்சார். நாமளும் இறைவனுடைய திருவருளாலும் ஞானசம்பந்த பெருமானுடைய குருவருளாலும் இந்த மூன்று ஆயுதங்களையும் கை கொண்டு இப்போ பரசமயத்தை நிராகரிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, நம்முடைய சமயத்தில் நாம் உறுதியாக நிலை பெற்று இருக்கிறதுக்காக இதை செய்ய வேண்டியிருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு நாமெல்லாம் அதை செஞ்சுட்டு தான் இருக்கோம். எப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு எல்லா இடங்களையும் திருவாசக முற்றோதல் நடைபெறுது. அப்போது அறிவால் சிவமே ஆன மணிவாசக பெருமான் அருளி செய்த அந்த தமிழ் திருவாசக பாடல்களை இசையோடு பாடி வழிபடுறோம். அதையும் நம்ம வீட்டில் இருந்தால் பாடுறோம். ஒவ்வொரு தலங்களாக சென்று அந்தந்த தலத்தில் அந்த திருவாசக முற்றோதல் நடத்துகிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் ஒவ்வொருடைய இல்லந்தோறும் போயும் இந்த திருவாசக முற்றோதலை செய்கிறோம். இதை செய்யும்போது அவரவர்கள் மனம் போன போக்கில் செய்யாமல் முறையாக இசை கற்ற ஓதுவார்களிடமும் இசை பயின்றவர்களிடமும் அதை கற்று தேர்ந்து பண்ணொன்ற இசைபாடும் அடியார்கள் குடியாக இறைவனே வந்துடுறாருங்கிறதுனால
பண்ணோடு பொருந்தி அந்த பாடல்களை பாடி இப்படி இப்படித்தான் பாடணுங்கிற வரைமுறைகளை வகுத்து கொண்டு ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதன்படி பாடி வழிபட்டோம்னா நமக்கு இறைவனுடைய திருவருளும் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானுடைய குருவருளும் துணையாக நின்று இந்த பிறவி நோயை நீக்க வழிவகுக்கும். அதனால நாமளும் தமிழ், இசை, திருத்தல பயணம் என்ற இந்த மூன்று ஆயுதங்களையும் கை கொண்டு இந்த பிறவி நோயிலிருந்து விடுதலை பெற திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.